ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? ஓகே, இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் வந்து பேச போகிறாங்க, எந்த ஒரு பேக்குமே இல்லையே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, நினச்சிட்டு இருப்பீங்க. ஆமாப்பா, இன்னைக்கு நான் பேச போகிறது வெற்றிவேல் முருகனுக்கு, சிங்காரவேல் முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, நம்ம ஹீரோ முருகர், அவரை பற்றி தான் பேச போகிறேன்.
அரோகரா அரோகரா அரோகரா.
எதுக்கு பேச போகிறேன்? கந்த சஷ்டி விரதம் 48 நாள் பூஜை பண்ணுறவங்களுக்கு டேட்டு, அதாவது 48 நாள் பூஜை பண்ணுறாங்களே, அதை என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றத இன்னும் சொல்கிறேன். எந்த தேதியில் ஆரம்பித்து எந்த தேதியில் முடியுதுன்றது நான் இப்போ சொல்ல வரேன். ஏன்னா நான் இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் என்னென்ன பண்ணணும்னோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறப்பா. இதில் ஏதாவது குற்றம் குறை இருந்தால் எனக்கு தெரியாததை நான் சொன்னால் கூட தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு தெரியாத நீங்கள் கமெண்ட்டில் இல்லைம்மா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் எந்த மாதிரி பண்ணேன்றதை சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் இல்லை முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா 48 நாள் நான் வந்து விரதம் இருந்தேன். விரதம் இருந்து நான் பூஜை பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை எப்படி ஆரம்பிக்கும், என்னையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னா செப்டம்பர் 10ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்குமே 48 நாள் அந்த பூஜையை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம். இந்த கந்த சஷ்டி விரதம் எதுக்கு இருக்கிறதுனா, மெயினாக எல்லாருமே இருக்கலாம். கடன் பிரச்சனை, வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எதுவும் எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாமல் என் வாழ்க்கை நல்லா அமையணும், கணவர் நல்லா அமைக்கணும், அந்த மாதிரி கூட நம்ம இருக்கலாம். ஆனால் மெயினான ஒரு விஷயம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம், குழந்தை வரம் வேணுன்றவங்க கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா, சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பையில குழந்தை வரும், கர்ப்பப்பையில குழந்தை வரும். இதுதான் வாக்கியம். இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பழிக்கக்கூடிய வார்த்தை. ஸோ இது வந்து பவர்ஃபுல்லான வார்த்தை. சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பையிலே குழந்தை வரும் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ஏத்த வாக்கியம். இதை நம்ம எடுத்துக்கிட்டு நல்லபடியா இந்த விரதத்தை எடுக்கணும். ஃபர்ஸ்ட் நாள், அதாவது நான் வந்து எப்படி இருந்தேன்னா 48 நாள் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு அந்த வேலு இருந்தால் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணுவேன். ஒரு நாள் பால், ஒரு நாள் திருநீர், இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி நான் வந்து கும்பிடுவேன். ஒரு எனக்கு தோன்ற 3, ஒரு நாளைக்கு 1 வைப்பேன், ஒரு நாளைக்கு 3 வைப்பேன், இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுவேன். அதாவது நீ வந்து இப்படிதான் ஃபாலோ பண்ணணும், இப்படிதான் இருக்கணும், அந்த மாதிரி ஐயோ இவ்வளவுதான் இப்படிதான் அப்படிதான் அப்படிலாம் கிடையாது. மனசுல யாரும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். ஐயோ இவன் இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டானே, இவ்வளவு பணக்காரனா வாழ்ந்துட்டானே, நம்மளால இப்படி வாழ முடியலையே, நம்மளால நகையெல்லாம் மீட்க முடியலையே, சொத்து பத்து போச்சு, இந்த மாதிரி பொறாமப்படாம பரவாயில்ல நான் தான் இப்படி இருக்கிறனால. இப்போ எங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், எங்க தம்பி ஒரு வீடு வாங்கிட்டான். நான் வந்து இருந்த வீட்டையே இருந்த வாங்கின வீட்டையே வித்துட்டேன். ஆனால் எங்கள் தம்பி வந்து ஒரு வீடு சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இப்போ இன்னொரு வீடு சொந்த வீடு வாங்கி வாடகைக்கு விட்டுறான். அந்த மாதிரி இருக்கும்போது என் தம்பி வந்து இப்போ நான் விரதத்தில் நான் இருக்கும்போது, ஐயோ இவன் பாரா நம்மளை விட சின்ன பையன், 3 வருஷத்துக்கு சின்ன பையன், இவன் பாரா வீடு வாங்கிட்டு பெரிய இதாகிடும், நம்மளால இப்படி இருக்க முடியும் அப்படின்னு நினைக்காம, பரவாயில்லடா நாம தான் இப்படி இல்லை, நம்ம தம்பியாவது இப்படி இருக்கிறானே அப்படின்னு நினைக்கும் பாருங்க. அதுதான் பெருந்தன்மை, அதுதான் நல்லது. ஏன்னா நான் ஒரு அக்காங்கிற உறவு வந்து பார்த்தீங்கன்னா அம்மான்ற உறவு, அம்மான்ற மாதிரி தான், அம்மா அடுத்த அம்மா தான் அக்கா. ஸோ என் பையன் தான், என் பையன் நல்லபடியாக ஒரு வீடு வாங்கிட்டானா, நம்ம தான் இப்படி விட்டுட்டோம், நாளைக்கு நம்ம தம்பியாவது, ஆமாங்க யாரா கேட்டா எங்கள் தம்பி தாங்க வீடு வாங்கிட்டோம் பெருமையாக சொல்லிக்கலாம் இல்லையா?
ஸோ அவன் நல்லா வாழ், நம்ம தான் இப்படி இருக்கோம், அவன் நல்லா வாழ்ந்தா நாளைக்கு நம்ம எங்கே கஷ்டப்படாம நம்மளுக்கு உதவி பண்ணுவான் எங்கே இருந்தாலும், அந்த மாதிரி நினைக்கணும். இதுதான் எக்ஸாம்பிள். ஸோ இப்படி நம்ம நினைக்காம இப்படி தான் நினச்சி நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக உண்மையாக நீங்கள் விரதமே இருக்க வேணாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கு எந்த துரோகமும் பண்ணாமல் நீங்கள் இருந்து பாருங்க, கடவுள் கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவார். இருந்தாலும் அந்த 48 நாள் நான் விரதம் என் முருகர்கிட்ட நான் ஸ்ட்ராங்காக வைக்கணும் அப்படின்றவங்க 48 நாள் இருக்கலாம். இல்லை நான் வந்து அந்த 7 நாள் மகா சஷ்டி விரதம் இருக்குது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, அது மட்டும் இருந்துக்கிறனால இருக்கலாம். காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண்டிப்பா எந்திரிக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
என்ன பிரம்ம முகூர்த்த நேரம்னா?
பிரம்ம முகூர்த்த நேரம்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் 2:30க்கு எந்திரிச்சிருவேன். ஏன்னா எந்திரிச்சு 2:30 மணிக்கு எந்திரிச்சு கடகடன்னு வீட்டெல்லாம் கூட்டிட்டு தொடச்சிடுவேன். தொடச்சிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், வீடு துடைக்கிறது கூட மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு தொடச்சிருவேன். தொடச்சிட்டு வாசலை கழுவி கோலம் போட்டு பூவை வச்சுட்டு கடகடன்னு நல்லா தலையோட தண்ணி ஊற்றிடுவேன். ஃபஸ்ட்டு அந்த 48 நாளும் தலைக்கு தண்ணி ஊற்றணும். இல்லைங்க எனக்கு ரொம்ப வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி ப்ராப்ளம் இருக்குன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் தலைக்கு தான் குளிக்கணும்னு இல்லை, தலைக்கு தான் குளிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை, வெறும் உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு வந்து உடல் தூய்மை மன தூய்மை இது இருந்தால் போதும். வந்துட்டு சாமிக்கிட்ட இருக்க பழைய பூக்கள் எடுத்துட்டு அன்றாடும் புது பூ புது மலர் காலையில முதல் முதல் சாமிக்கு விளக்கேற்றும் போது புது பூ போட்டே ஆகணும். அந்த பூவை வந்து புது பூ போட்டுட்டு வேல் இருந்தால் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை வேலு இல்லை சாமி படம் தான் இருக்குன்னா நல்லா படத்தை நல்லா பளிச்சுன்னு பன்னீர் விட்டு தொடங்கி முருகர் படத்தை நல்லா பன்னீர் ஸ்ப்ரே இருக்குல்ல அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்ப்ரேல முருகர் படத்தை நல்லா பன்னீர் விட்டு நல்லா தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டு முருகருக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைங்க. எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கல, ஒரு 4 பாதாம் 4 முந்திரி வைங்க, நாட்டு சக்கரை பொட்டுக்களை கலந்து வைங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் பழங்கள் ஒரு பழம் வைங்க. இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வந்து பிரசாதமாக எச்சுப்படாத பிரசாதமாக வச்சுட்டு கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம், சஷ்டி கவசம் இது எல்லாமே வந்து போட்டுட்டு அதை பாராயணம் பண்ணுங்க. இல்லை எனக்கு பாராயணம் பண்ணுற வாயில எனக்கு சொல்ல தெரியாதுன்னா நீங்கள் வந்து செல்லில் கூட போட்டுட்டு நீங்கள் அதை ஒரு அந்த பாடல்களை காதார கேளுங்க. நீங்கள் 48 நாள் முடிக்க ஃபர்ஸ்ட் நாள் ஆரம்பிக்கும் போது கந்த சஷ்டி கவசமே எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் வந்து செல்லில் போட்டுட்டு நீங்கள் மட்டும் ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 10வது நாள் அந்த 48 நாள் ஆரம்பிக்கிறவங்க விரதம், அதில் 1வது நாள் 2வது நாள் அதில் 10வது நாள் சஷ்டி கவசத்தை நீங்களே பாடுவீங்க. அந்த மாதிரி நானும் அப்படி பாடினதான். அது குரு கவசம்லாம் போட்டாங்கன்னா எப்படி பாடுன்னு கேளுங்க. அந்த அம்மா அந்த இவங்க இருக்காங்களா சூலமங்கல சகோதரிகள் இருக்காங்களா, அவங்க அப்படி வார்த்தையை உச்சரிப்பாங்க. அந்த வாயிலிருந்து வர வார்த்தை கத்தி போல நிற்கும். கத்தி இருக்கு பார்த்தீங்களா, கத்தி எப்படி வெட்டுனா துண்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அந்த மாதிரி வார்த்தை இருக்குங்க அந்த கந்த குரு கவசம். அது மாதிரி அந்த மாதிரி கந்தகுரு கவசம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில நேரத்தில் நீங்கள் முதல் தடவை இது பண்ணும்போது விநாயகர் பாடலை ஃபர்ஸ்ட் கேட்டுருங்க. ரெண்டாவது கந்தகுரு கவசமும் சஷ்டி நான் அதிகமாக விரும்பி கேட்கறது குரு கவசமும் சஷ்டி கவசமும் ரொம்ப ரொம்ப விரும்பி கேட்பேன். கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே, அந்த அப்படியே கேட்கும் போதே இங்கே பாருங்க உள்ள இருக்குது அந்த அந்த அம்மா வார்த்தை கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப இதாக இருக்கும். நானும் கூட சேர்ந்து பாடுவேன். அப்படியே சத்தமாக போன நான் மணி அடிக்க கரெக்டாக 4:30 மணி, 4:30லேருந்து 4 to 5க்குள்ளே, முடிஞ்சால் 5:30க்குள்ளே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமிக்கு வந்து விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி தீபாதாரணை காட்டி அந்த அபிஷேகம்லாம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு சாமிக்கு வந்து பூக்களெல்லாம் போட்டு இப்போ முருகா என்ன ஸ்ட்ராங்கான வேண்டுதலை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம 48 நாள் ஒரு கடும் விரதம் இருக்கும்போது ஸ்ட்ராங்கான வேண்டுதல். சரி, ஓகே. அது கேள்வி, அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க, விரதம் எப்படி இருக்கும்? சரி, பூஜையெல்லாம் முடிச்சிடும். ஒரு நாள் ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து 2 வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம், விரதமும் இருந்துக்கலாம். இல்லை நான் 2 வேளை விரதம் இருந்து ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவனும் அப்படி இருக்கலாம். நான் என்ன பண்ணேன்னு கேட்டால், காலையில் ஒரு வேளை விரதம் இருப்பேன், மதியானமும் சாப்பிடுவேன், நைட்டும் சாப்பிடுவேன். ஏன்னா அதாவது ரொம்ப அப்படி பிரம்மாண்டமான சாப்பாடு, அப்படியே வயிறு முட்டை முட்டை சாப்பாடெல்லாம் ஓரளவு சும்மா சுமாரா சப்பாத்தி.
அதே மாதிரி நீங்க ரொம்ப உங்க உடம்ப வருத்திக்கிட்டு, இப்ப நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கேன், ஆனா நான் 3 வேளையும் அதான் அந்த மாதிரி இது ரொம்ப வந்து அந்த மாதிரி எல்லாம் நீங்க அதே மாதிரி வயசாயிடுச்சு, அவங்க இப்போ ஒரு சர்டன் இல்லை எனக்கு இப்போ ப்ரெஷர் இருக்கு, லோ பிபி இருக்கு அப்படின்னா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க இதை பண்ணக்கூடாது, விரதமே பண்ணக்கூடாது. பூஜை பண்ணலாம், பட் விரதம் இருக்கக்கூடாது.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு இருந்தா கூட போதும், அவ்வளவுதான்.
அன்றாடம் வீட்டை தொடச்சிருங்க. அன்றாடம் வீடு தொடச்சிட்டு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு பூஜை பண்ணுங்க, மனசார பண்ணுங்க. சஷ்டி கவசமும் குரு கவசம், கந்த அனுபூதி, இந்த மாதிரி நிறைய வந்து பாராயணம் பண்ணுங்க, பாடல்களை பாராயணம் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன்ப்பா. பண்ணிட்டு முருகர்கிட்ட ரொம்ப மனசார கேட்பேன். அந்த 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 ஒரு 5 4:30லேருந்து 5 மணிக்குள்ள எல்லாருமே தூங்குற நேரம், அந்த இருட்டுல அந்த ஐ மீன் எல்லாமே தூங்குற நேரம், ஊர் அடங்குற நேரம், ஊர் அடங்கி இருக்கிற அந்த நேரத்துல அப்படியே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல இயற்கையான ஒரு காற்று ஒன்று வரும் பாருங்க. மணி அடிச்சுக்கிட்டே வெளியில வரைக்கும் போய் காட்டிட்டு அப்படியே உள்ள வந்து அந்த கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப நிறைய டைரக்டாவே இருக்கும். இடைத்தரகர்கள் நம்ம எதுவுமே இருக்க மாட்டோம்.
அதே மாதிரி வந்து அப்போ உடம்பு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும்.
ஹெல்த்தியா நான் எப்படி கேட்டு பாருங்க. நான் வந்து
மார்னிங் எந்திரிச்சிட்டு நம்ம ஆக்டிவா பிரெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்படியே ஒரு 6 o'clockலாம் நல்ல ஒரு எனர்ஜியா இருப்போம். டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு நைட்டு வந்து ஒரு 8:30 9 o'clockலாம் தூக்கம் வந்துடும். அவங்க ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. 9 o'clock ஆட்டோமேட்டிக்காக ஸ்லீப் போயிடும். ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு ஸ்லீப் சைக்கிள்லாம் கூட இருக்கும்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் நீங்க கும்பிடும் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, உங்க குல தெய்வத்துக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, அதுக்கப்புறமே வந்து பார்த்தோன்னா இஷ்ட தெய்வமான எம்பெருமான் முருகனையும் நம்ம வந்து கும்பிட்டு அவர்கிட்ட வந்து நிறைய வரங்களை இந்த 48 நாள் விரதம் இருக்கிறவங்க இப்படிதான்ப்பா பண்ணணும். நான்வெஜ் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. நான்வெஜ் வந்து உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேணும்னா நீங்க செஞ்சு கொடுக்கலாம், ஆனா நீங்க சாப்பிடக்கூடாது. அப்படி நான்வெஜ் செஞ்சுட்டீங்கன்னா தலையோட தண்ணி ஊத்திட்டு காலை மாலை இரு வேளை விளக்கேற்றி சாமி கும்பிடணும், கட்டாயம் சாமி கும்பிடணுங்க. அது மட்டும் இல்லாம காலையில ஒரு தடவை பூ மாத்தினா ஈவினிங் பூ போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்த நாள் நம்ம அந்த பழைய பூக்கள் எடுத்து போட்டு புது பூக்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணணும். அன்றாடம் வந்து ஏதாவது ஒரு பிரசாதம்.
அதே மாதிரி இது என்னென்ன மாதிரி விரதம் இருக்கலாங்கிறத சொல்லு.
அது வந்து மகா கந்த சஷ்டி 7 நாள் ஆரம்பிக்குது பாருங்க. அதுக்கு முதல் தடவை நான் சொல்றேன், அதை பத்தி நம்ம சொல்றேன். இந்த 48 நாள் விரதம் வந்து இருக்கிறவங்க இப்படிதான்ப்பா பண்ணணும். நான் இப்படிதான் இருந்தேன்.
அதாவது அந்த நாள் நான் எப்படி இருந்தேன்னா, நான் செருப்புலாம் போட மாட்டேன். 48 நாள் விரதம் இருந்தால் காலில் செருப்பு அணிய மாட்டேன். ரொம்ப ஆடம்பரமான இதெல்லாம் பண்ணிக்க மாட்டேன். சிம்பிளாக இருப்பேன். அதே மாதிரி காலையில் ஒரு வேளை ஃபுல் அண்ட் ஃபுல் விரதம்.
அது மாதிரி மாலை போட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு மாதிரி அந்த மாதிரி.
இல்லை, மாலை போட்டு மாலை போட்டுட்டும் பண்ணலாம், மாலை போடாமலேயும் 48 நாள் விரதம் இருக்கலாம். மாலை போட்டு தான் பண்ணணுன்ட்டு இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் ஆகிட்டிங்களா அந்த நாளை விட்டுருங்க. பீரியட்ஸ் ஆகிட்டிங்கன்னா ஒன்றும் தவிர்க்க முடியாது, இதெல்லாம் தவிர்க்க முடியாது. அந்த நாள் நீங்கள் ஃபாலோ
ஆனா உங்க விரதத்தை நீங்க பாட்டுக்கு ஃபாலோ பண்ணுங்க. பட் அந்த சாமி கிட்ட போறதா அதை மட்டும் தவிர்த்து.
விரதத்தை ஃபாலோ பண்ணுங்கள். சாமிக்கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து 48 நாள் பூஜை பண்ணும்போது பீரியட்ஸ் ஆகிட்டா ஒரு 3 டேஸ் இல்லை 5 டேஸ் அதை நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் பண்ணுங்கள். வேறு சஷ்டி நாளே முடிஞ்சிருவேன்னா பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இயற்கை உபாதை வரதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை மாதிரி நானும் அந்த மாதிரி தான் பண்ணினேன். வந்து நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைச்சிது. உண்மையிலேயே 48 நாள் விரதம் இருந்தேன். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி அது மாதிரி இருக்கக்கூடாது. 48 நாள் விரதம் ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நான்வெஜ் வீட்டில் இருக்கவங்க கேட்டாங்கன்னா, ஏன்னா நம்ம சாப்பிடாம இருக்கலாம், மற்றவங்களும் வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க கேட்டால் சமைச்சு கொடுக்கலாம். சமைச்சு கொடுத்துட்டு நீங்கள் அந்த உடனே அந்த சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டதுமே பாத்திரம்லாம் கழுவிட்டு நீங்களும் தலையோட தண்ணி ஊற்றி வீட்டை சுத்தம் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்கணும். செருப்பு போடாமல் இருக்கலாம், அது ரொம்ப நல்லது. இன்னமும் இந்த இப்படி தான் நான் இருந்தேன்ப்பா. ஆனால் கண்டிப்பாக காலை மாலை விளக்கேற்றணும், ஒரு ஒரு பிரசாதம் முருகருக்கு வைக்கணும். இதுதான். நான் திருப்பி மகா கந்த சஷ்டி வரும்போது 7 நாள் கந்த சஷ்டி வரும் பார்த்தீங்களா, அந்த மகா கந்த சஷ்டிக்கு எப்படி விரதம் இருக்கணும், நான் என்ன மாதிரி பண்ணுன்றதை கண்டிப்பாக அந்த சஷ்டி காலத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானே டைரெக்டாக உங்களுக்கு கமெண்ட்டை ரிப்ளை பண்ணுறேன். நன்றிங்க, வணக்கங்க.